தீராத துன்பம் கவலைகள் நீங்க விளக்கு பரிகாரம். இது உங்கள் நிலவின் குரல். நான் உங்கள் Yogavi. குடும்பத் தலைவர்கள் எல்லாம் தினம் தினம் குடும்ப கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கு ஏற்றி இறை வழிபாடு செய்வாங்க. இருந்து ஏனோ தெரில, வீட்டில் கஷ்டங்கள் குறைஞ்ச பாடாவே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும். சில வீட்டில் வருமானம் இருக்காது, சில வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது, சில வீட்டில் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, சில வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனை, கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் இருக்கும். இதை தீர்க்கிறதுக்காக ஒரு ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். குடும்ப கஷ்டத்தை தீர்க்கும் விளக்கு பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு திரி, பசும்பால், ஏலக்காய் தூள். முதல்ல பசும்பாலில் நல்லா இடித்த ஏலக்காவை போட்டு கலக்கிக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த திரியை ஒரு 2 நிமிஷம் அந்த பாலில் முக்கி எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சிடணும். பிறகு நம்ம எப்பெல்லாம் சாமி கும்பிடுறோமோ, தினமும் சாமி கும்பிட்டா நல்லது தான். தினமும் நம்ம சாமி கும்பிடும்போது அந்த திரியில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும். அப்படி செய்யும்போது நம்ம அந்த விளக்கு திரி முனையில் கருப்பாக இருக்குல்ல, அந்த கருப்பாக இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வச்சுட்டே வரணும். அது கொஞ்சம் மை மாதிரி மாறும். அந்த மையை தினமும் நெற்றியில் வச்சுக்கிட்டோன்னா குடும்பத்தில் இருக்கிற பண கஷ்டம் தீரும். இந்த திரியை போட்டு விளக்கு ஏற்றி குடும்ப தலைவிகள் தனது வேண்டுதல்களை பிரார்த்தனையாக வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும். அது மட்டும் இல்லாமல் பசும்பாலுங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. ஏலக்காயின் வாசம் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. ஆகவே இந்த 2 பொருட்களும் சேர்ந்து திரியோடு தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்யும்போது நமக்கு கூடுதல் நன்மை கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். தினமும் இந்த விளக்கு திரியை மாற்றாம தீபம் ஏற்ற வேண்டும். 2 நாட்களுக்கு ஒரு முறை, 3 நாட்களுக்கு ஒரு முறை திரியை மாற்றினால் போதும். குடும்ப தலைவிகள் இந்த வழிபாட்டை இன்றிலிருந்து கூட தொடங்கலாம்.